திருச்சிற்றம்பலம். அடியார்கள் திருவடியை வணங்கிறேன். நம்ம கற்பனை களஞ்சியம் சிவப்பிரகாச சுவாமிகள் அருளிய சோணசைல மாலை நூல் மூலமும் உரையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்று 4வது பாடல். கனிமலை துவர்வாய் கோதையர்க்கு உருகும் கண்மணக் கொடியனுக்கு எண்ணி துணி மலைப்பிறவி தவிர்த்தனையென சுழி பவரிலை எனக் கிறங்காய் பனிமலை கதிர்வந்து உரநிலை ஆடி பயின்ற பீடிகை என உதயத்து தனிமலை இருப்ப வளர்ந்தெழும் சோணசைலனே கைலை நாயகனே. இது என்ன சொல்றாங்கன்னா, பனியை போக்காம நிக்கிற சூரியன் உதயமலையில தோன்றும் போது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பனி நீங்காமல் இருக்கிறதுக்கு சூரியன் வந்தும் நீங்காமல் இருக்கணும்னா அப்ப சூரியனுடைய கதிர்கள் அதனுடைய தன்மையான முதல் கதிர் ரொம்ப வெப்பத்தை விளைவிக்காது பூமி மேல. அப்ப என்ன ஆகும், பனி கூட இன்னும் போகல, ஆனா சூரியன் உதயமாயிடுச்சு. அந்த மாதிரி மலையில தோன்றும் பொழுது அந்த மலை நில கண்ணாடி வச்ச பீடம் மாதிரி, இப்ப கண்ணாடி பெருசா ஒரு கண்ணாடியை வச்சு அதை அமைச்சு வச்சா மலை மேல வச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி அந்த பீடம் மாதிரி இருக்குமா. குணதிசையில எதிர் நிற்குது, அது நிற்குது. அது மாதிரி இறைமை பூண்டு ஓங்கி விளங்கும் சோண சைலரே. அப்படின்னா என்ன அர்த்தம், பனி அப்படியே இருக்கு, உதய மலை இருக்கு, அதுல சூரியன் தோன்றுது. அது பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னா கண்ணாடி வச்சுக்கிற பீடம் மாதிரி இருக்கான் இவருக்கு குணதிசையில. அது எதிர் நிக்கிறத பார்த்தா, குணதிசையில எதிர் நிற்கும் போது பார்க்கும் பொழுது அதை கண்ணாடி அமைத்தது போல இருக்கு. அத்தகைய இறைமையை பூண்டு விளங்குகின்ற அந்த ஓங்கி விளங்கும் சோணசைலரே கைலை நாயகரே அப்படின்னு பெருமானை அழைக்கிறார். அதாவது கோவைக்கனியையும் கீழ்ப்படுத்தும். அதாவது கோவைக்கனினா என்ன, கோவக்காய் நீங்க பார்த்துருப்பீங்க, பழுத்த உடனே பார்த்தா அப்படி ஒரு அழகு சிகப்பாக சிவப்பு நிறத்துல இருக்கும். அதே கம்மி அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குமா. சிவந்த வாயுடைய மங்கையருடைய இதழ்கள், அந்த மங்கையர்களுக்காக அந்த வருந்தி நிற்கின்ற கொடியவன் யாருக்கு, நம்ம தான். அந்த கொடியவர்களுக்கு இந்த துன்பத்தை கொண்ட பிறப்பினை, இந்த பிறப்பு என்னத்துக்கு, துன்பமான பிறப்பு தான். அந்த பிறப்பு நல்லா இருக்குமா? இல்லை. பெருமானை அடைவதற்காக தான் அது இனிமையா இருக்குமே ஒழிய நமக்கு பிறப்பு துன்பம் தான் வருகிறது. அப்ப இந்த பிறப்பை நீங்க என்ன காரணத்துக்காக நீக்கி அருந்தீங்க, நீங்க எதுக்காக பிறவிய இல்லாம ஆக்குறீங்க? அதாவது பிறப்பருக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்கன்னு சொல்றோம். அப்ப அந்த பிறப்பை அறுப்பதற்கு, அந்த பிறப்பை நீக்கிறதற்கு என்ன காரணம், எதுக்காக பிறப்பை நீக்கினீங்க அப்படின்னு சொல்லி உண்மை ஆனா பெருமான கோவப்படுவாங்களாம். நீ எதுக்கு இதெல்லாம் நீக்கி விட்ட, இந்த மாதிரி கொடியவர்களுக்கு இந்த துன்பத்தை கொண்ட பிறப்பை நீ என்ன காரணத்தினால நீக்கி அருளின, அப்ப அதே மாதிரி எனக்கும் அடியனுக்கும் அருள் செய் அப்படின்னு சொல்றாரு. அதாவது உலகத்துல துன்பமான பிறப்பை அனுபவித்து கோவைக்கனியை விட சிவந்த இதழ்களுடைய பெண்களுடைய பொருட்டு வருந்தி நிற்கிற அந்த கொடியவர்களுக்கெல்லாம் பிறப்பை நீக்கி அருள்கிறீங்க, அதே மாதிரி அடியனுக்கும் நீங்க அருள் செய்யணும் அப்படின்னு கேட்கிறார். அதாவது மங்கையருடைய மயல்ல மயங்குறவங்களுக்கு வீடு பேரு அப்படிங்கிறது எப்படி கிடைக்கும்? சிவபெருமான் ஒருவரே உயர்வும் ஒப்பும் இல்லாத முதற் கடவுள். அவருக்கு மேல உயர்வானவங்களும் இல்லை, அவருக்கு ஒப்பானவங்களும் இல்லை. அதனால அவருடைய திருவுள்ளம் பெற்றால்தான் அந்த மயலை நம்ம கடத்து எளிதாக வீடு பேறு அடைய முடியும். எந்த வீடு பேறு இருக்கு? பெருமானுடைய திருவடியை அடைவதற்கு மங்கையர் மயல்ல மயங்குறவங்களுக்கு கூட வீடு பேறு அப்படிங்கிறது எப்படி கிடைக்கும்? ஒப்பும் உயர்வும் இல்லாத சிவபெருமான் ஒருவர்தான் முதற் கடவுள் அப்படின்னு அவருடைய திருவுள்ளத்தை பெற்றால்தான் நம்ம அந்த மயலை அந்த அந்த மாயையிலிருந்து நம்ம கடந்து போறது எளிது அப்படின்னு சொல்றாரு. அது வந்து தாயுமான சுவாமி என்ன சொல்றாரு? வல்லான் வகுத்ததே வாய்க்கால். அப்ப பெருமான் சொல்ற வழியா போனாதான் நம்மளால அது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அந்த அதான் அவர் அருள் இருந்தாதான் அதை மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி எப்பயுமே குறிப்பிக்கிறாரு. மலைதல்னா இங்க வந்து என்னன்னா பொறுதலும் ஏய்தலும் அப்படின்னு வருது இந்த பாட்டுல வருது இல்ல. மலைதல் அப்படின்னா அதாவது எப்படின்னா, இப்ப சூரியன் நிலை கண்ணாடிக்கும் உதயகிரி வந்து நிறுவிய பீடத்துக்கும். அப்ப இந்த பீடம்னா அந்த மலை இருக்குல்ல, மலை பார்த்தா பீடம் மாதிரி இருக்கு, அதான் மலை, மலையில பீடம். அந்த பீடத்து வேற கண்ணாடி வச்ச மாதிரி சூரியனுடைய இது வந்து கண்ணாடி மாதிரி தக தக தகன்னு இருக்குல்ல, அது பாக்குறதுக்கு கண்ணாடி மாதிரி இருக்கு. அப்ப சூரியன் நிலை கண்ணாடிக்கும் அந்த கிரி வந்து அது நிறுவிய பீடத்துக்கும் தான் ஒப்பா சொல்றாரு. இறைவர் வந்து தம்மையுடைய அழகை நோக்கி ஓக்கும்படி அவருக்கு எதிரே நிலையாடி நிறுவுதல் இயல்பு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன சொல்றாங்க, இறைவன் வந்து அவருடைய அழகை பார்க்கறதுக்காக, அவருடைய அழகை நோக்கி அவரே மகிழ்வதற்காக அவருக்கு எதிர நிலையாடி, ஆடினா கண்ணாடி, அப்ப நிலையாடின்னு சொல்லி நிலையான ஒரு கண்ணாடியை நிறுவி அவர் நிறுவி அதை இயல்பா அவரை வச்சுக்கிறாராம். இயல்பானதுன்னு சொல்லி உருவகப்படுத்தி, அதனாலதான் அவரை வந்து கற்பனை களஞ்சியம் அப்படின்னு சொல்றோம். இவர் வந்து எப்பவுமே நல்ல ஒரு அருமையான உருவகத்தை கற்பனையா சொல்லி உவப்பார். அதனால் அவர் உவக்கும்படி இறைவன் தன்னை நோக்கி உவக்க வேண்டும் என்பதற்காக, தன்னை நோக்கி மகிழ வேண்டும் அப்படின்றதுக்காக தான் மலையை பீடமாகவும் சூரியனையே கண்ணாடியாகவும் வச்சு தனக்கு எதிராக இருக்கும்படி வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல கூறுகிறார். நாளை அடுத்த பாடல் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.